ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி எப்படி சேர்த்துன்றதை பார்க்கலாமா? வெறும் வானல்ல ஒரு கப்பு துவரம் பருப்பு சேருங்க. அடுப்பு சிம்ல வச்சு இது நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இதை தட்டில் மாற்றிட்டு அதே கப்பால் சிறு பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா இந்த அளவு கலர் மாறினதுக்கு அப்புறமா அதே கப்பால் பொட்டுக்கல்லையும் எடுத்துக்கோங்க. இது மூணையும் சரிசமமாக எடுத்துக்கோங்க.
இப்படி அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்ல இது நல்லா கலர் மாற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஒரு 10 காஞ்ச மிளகாய் சேர்த்து அதுவும் நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வறுத்துட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து இது எல்லாமே நல்லா வறுத்து இது நல்லா ஆற வச்சுட்டு இந்த பருப்பு பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி கம கமன் ரெடி. அது அப்படியே சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி பருப்பு பொடி போட்டு சாப்பிடலாம். இப்படி ஸ்பெஷலாக கடாயில் 4 ஸ்பூன் நெய் ஊற்றி கடுகு போட்டு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து காஞ்ச மிளகாய் சேர்த்து இப்போ பருப்பு பொடியை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஆந்திராவுடைய ஸ்பெஷல் பருப்பு பொடி சாதமும் ரெடி, பருப்பு பொடியும் ரெடி.